Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்து கோல்டு சீட் போட்டு நான் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட பில் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி கோல்டு சீட் போட்டு நம்ம வந்து நகை வாங்குறது நமக்கு லாபமாக நஷ்டமாக அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, கோல்டு சீட் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிட் ஸ்கீம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி மந்தில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மந்த்லி சேவிங்ஸ் ஸ்கீம். அதாவது மந்த்லி பார்த்திங்கன்னா நம்ம வந்து தௌசண்ட் ருபீஸ்லேருந்து எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் நம்ம வந்து சேவ் பண்ணலாம். ஸோ மந்த்லி பார்த்திங்கன்னா நான் வந்து டுவெல் தௌசண்ட் ருபீஸ் வச்சு சேவ் பண்ணேன். ஸோ எல்லா சிட் ஸ்கீமுமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து லெவன் மந்த்ஸ் தான் வரும். நம்ம வந்து பன்னிரெண்டாவது மாதம் வந்து நம்ம வந்து நகை வந்து வாங்குறது மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி நான் வந்து லெவன் மந்த் வந்து பே பண்ணியிருந்தேன். ஸோ கன் கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நான் வந்து சேவ் பண்ணியிருந்தேன். ஸோ நான் கட்டின அமௌண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா கோல்டாக தான் நான் வந்து சேவ் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ மொத்தமாக பார்த்திங்கன்னா டோட்டல் கோல்டு சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா பத்தொம்போது கிராமும் எழுநூற்றி எழுபத்தி மூணு மில்லியன் மில்லி கிராமும் நான் வந்து சேவ் பண்ணியிருந்தேன். ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ண அன்னைக்கு, அதாவது நான் வந்து என்னோடய ஸ்கீம் முடிஞ்சு நான் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுற அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிராமோட ரேட்டு ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ மொத்தமாக நான் வந்து சேவ் பண்ண கோல்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அன்னைக்குள்ள ரேட்டுக்கு வந்து கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. அதாவது ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எதுவும் இல்லாமல் கோல்டோட ப்ரைஸ் மட்டுமே நமக்கு வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வந்து வருது. ஸோ நான் பே பண்ண அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. ஸோ இதிலே வந்து நமக்கு வந்து தெரியும் நம்ம கோல்ட் ஷீட் போடுறதுல எவ்வளோ லாபம் இருக்குன்னு. ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சேவ் பண்ண கோல்டுக்கு பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வந்து எனக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதாவது கோல்டோட ப்ரைஸ்க்கு மட்டுமே எனக்கு வந்து ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு ரூபா வந்து ஒரு லாபம் வந்து கிடச்சிருக்கு. ஸோ நான் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுற அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதே நைன்டீன் கிராமும் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து எப்படினாலும் ஒன்பதாயிரரூபா வந்து எக்ஸ்ட்ராவாக தான் நம்ம வந்து பே பண்ண பே பண்ணுறது மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து நமக்கு வந்து இந்த ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வந்து நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்டாக கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து பேங்கிள்ஸ் தான் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த பேங்கிளோட வெயிட் பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ கிராமும் செவன்ட்டி மில்லி கிராமும் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து நான் பர் சேவ் பண்ணுறது நைன்டீன் கிராம்ஸு. ஸோ நான் வாங்கினது பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூ கிராம்ஸ். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா செவன்டீன் பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து வேஸ்டேஜ் வந்து போட்டிருந்தாங்க. எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம வந்து ஜிஎஸ்டி வந்து பே பண்ணுறது மாதிரி இருக்கும்.
ஸோ நான் வாங்கின பேங்கிள்ஸோட வெயிட் பார்த்திங்கன்னா twenty two gram seventy milli. So அதுக்கு வந்து அன்னைக்குள்ள ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ இதுக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறுரூபா வந்து அந்த டுவெண்ட்டி டூ கிராம்ஸ்க்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறுரூபா வந்து கரெக்டாக வந்து அன்னைக்குள்ள அமௌண்ட்டுக்கு வந்து வருது. ஸோ இதுக்கு வந்து வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா செவன்டீன் பர்சன்டேஜ். ஸோ அந்த பேங்கிள் பார்த்திங்கன்னா கொல்கட்டா பேங்கிள். ஸோ கொல்கட்டா பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா செவன்டீன் பர்சன்டேஜ் வந்து ரொம்பவே அதிகம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வேறு கடையில் பார்க்கும்போது டென் பர்சன்டேஜ் தேர்ட்டீன் பர்சன்டேஜில் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறு ரூபா வந்து வேஸ்டேஜ் வருது. ஸோ ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு ரூபா. ஸோ மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு ரூபா வருது. அதாவது நான் அன்னைக்கு போய் அந்த டுவெண்ட்டி டூ கிராம் பேங்கிள்ஸ் வாங்கியிருந்தேன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு ரூபா வரும். ஸோ நமக்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக டூ கிராம் தான் வாங்கி டூ கிராமும் டூ ஹண்ட்ரட் மில்லியும் தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அதுக்குள்ள ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த எக்ஸ்ட்ராவாக வாங்கினதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து போட்டிருந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ எனக்கு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நான் சிட் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணும்போது வேஸ்டேஜ் இருக்காது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் போகும்போது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் தான் நான் வந்து வேஸ்டே வேஸ்டேஜ் வந்து நாங்கள் வந்து கம்மி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ஒன்று தான் எனக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜாக இருந்துச்சு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த டூ கிராம்ஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ அந்த two gram two hundred two hundred and ninety seven மில்லிக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்குள்ள ப்ரைஸ் வந்து பதினாறாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு ரூபா வருது. ஸோ அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா செவன்டீன் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் வரும். ஸோ அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. நான் வாங்கின அந்த டூ பர்சன்ட், அதாவது நான் சேவ் பண்ணியிருந்த அந்த நைன்டீன் கிராம்ஸ்க்கு பார்த்திங்கன்னா டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா வருது. ஸோ மொத்தமாக பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு ரூபா வந்து வேஸ்டேஜ் மட்டுமே வருது. ஸோ இது கூட ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டூ கிராம்ஸ்குள்ளே அந்த பதினாறாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு ரூபா. ஸோ இது எல்லாமே சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வந்து எனக்கு வந்து டோட்டல் அமௌண்ட்டாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்கெயின் பண்ணி கரெக்டாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மட்டும்தான் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி கோல்ட் ஷீட் போட்டு வாங்குறது பார்த்திங்கன்னா ஒரு வகையில் நமக்கு வந்து லாபம் தான், நஷ்டம் அப்படிங்கிறது இல்லை. இன்னொரு வி விதத்தில் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிட் ஸ்கீமில் ஜாயின் பண்ணும்போது நம்மக்கிட்ட வந்து ஒரு விதமாக பேச சொல்கிறாங்க. ஸோ கடைசியில் முடிக்கும்போது வேறு விதமாக சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும்தான் வந்து கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜாக இருந்துச்சு. மற்றபடி வந்து சிட் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணுறது ரொம்பவே வந்து ஒரு சேஃப் தான், ஒரு லாபமான ஒரு விஷயந்தான். ஸோ இதிலே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் அன்றைக்கி வாங்கியிருந்தேன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்திருக்கும். ஸோ நான் வந்து சிட் ஸ்கீம் மூலம் வாங்கினதுனால எனக்கு வந்து கரெக்டாக வந்து நான் வந்து ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் தான். ஸோ எனக்கு வந்து நம்ம வந்து அன்னைக்கு, அதாவது அன்னைக்கு போய் நான் மொத்தமாக அமௌண்ட் கொண்டு போய் வாங்கியிருந்தேன் அப்படின்னா எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கிட்ட வந்திருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு ரூபா வந்து நமக்கு வந்து லாபமாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து சிட் ஸ்கீம், அதாவது கோல்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சிட் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணி வாங்குங்க. ஸோ அதே போல் நீங்கள் வந்து ஷாப்பில் போய் அந்த சிட் ஸ்கீம் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கம்ப்ளீட்டாக கேட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ அதே போல் வந்து கலெக்ஷன்ஸும் பாருங்கள். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து அங்கே பிடிச்சிருந்து அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து சேருங்க. ஏன்னா நீங்கள் வந்து சிட் முடிஞ்சிட்டு நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இருந்தாச்சுன்னா நமக்கு வந்து அது நல்லாயிருக்கும். ஸோ பட் எனக்கு வந்து நான் போன ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஸோ நான் நினச்சி போனது ஒன்று, எனக்கு கிடச்சது ஒன்று, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்குகிற இடத்துல வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கணும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரியான ஷாப்பில் நீங்கள் வந்து கோல்ட் ஷீட் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்குள்ள வீடியோவில் நான் வந்து எப்படி வந்து என்னுடைய கோல்ட் ஷீட் பற்றி நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.